தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ஐந்து மற்றும் பன்னிரண்டு வீட்டுக்குடையவனான செவ்வாய் இன்று எட்டாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார். இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்தில் இருந்த தடைக்கற்கள் அகன்று வெற்றிகள் கிடைக்கும் யோகமான நாள். இன்றைய தினம் செலவுகள் சற்று அதிகமாக இருந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய வரவுகள் இருக்கும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பழைய கடன்களை நீங்கள் இன்று வசூலிக்க முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக வசூலாகும். நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் நாள் இன்று. நீங்கள் பகல் இரவு என்று பாராமல் கடினப்பட்டு உழைத்ததற்கான ஊதியத்தினை இன்று நீங்கள் சிறப்பாக கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது உடல்நல பிரச்சனைகளுக்காக நீங்கள் இன்று வேறு புதிய மருத்துவ முறைகளை பின்பற்றினால் கண்டிப்பாக இன்று வெற்றி பெறுவீர்கள். புதிய மருத்துவ முறைகளால் உங்களது உடல் நலம் இன்று சீராகும். அடுத்து நமது தனுசு ராசி தமிழன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அலட்சியம் காட்டக்கூடாது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருமணம் போன்ற சுப செய்திகள் தேடி வரும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் வீட்டு பெரியவர்களின் உடல் நலனில், குறிப்பாக தந்தையின் உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் போன்றவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் நீங்கள் மேலும் நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே, நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மேலும் இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலம் புதிய நோட் வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends, have a wonderful day.